நம்ம கிறிஸ்தவங்க பலரும் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, நம்முடைய குடியுரிமையும் பரலோகத்தில் இருக்கிறது, நமக்கு எதுக்கு குடியரசு தினம், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப பொதுவாயிடுச்சு. ஆனால் நான் கேட்குறேன், இது உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கையா, இல்லை இது ஒரு விதமான ஆன்மீக தப்பிதலா, ஸ்பிரிச்சுவல் எஸ்கேபிசமா? பரலோகத்தில் நமக்கு நிரந்தர குடியுரிமை இருக்கு, உண்மைதான். ஆனால் இந்த பூமியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தற்காலிக குடியுரிமையை, டெம்பரரி சிட்டிசன்ஷிப், இதை மதிக்கலைன்னா நாம் பைபிளுக்கே கீழ்ப்படியலைன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் பேசுவோம். சுதந்திர தினம் வேற, குடியரசு தினம் வேற. பலர் நினைக்கிறாங்க ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைச்சாச்சு, அது போதாதான்னு கேட்குறாங்க. சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ் என்பது அஸ்திபாரம், ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. ஆனால் குடியரசு, ரிப்பப்ளிக் என்பது அதன் மேல் கட்டப்பட்ட வீடு, the structure. 1947 August 15 நமக்கு கிடைச்சது Freedom From, அதாவது வெள்ளையர்களிடமிருந்து விடுதலை. ஆனால் 1950 ஜனவரி 26 வரைக்கும் நமக்குன்னு ஒரு அடையாளம், ஐடென்டிட்டி முழுசாக கிடைக்கல. ஜனவரி 26 அன்று தான் நமக்கு ஃப்ரீடம் 2 கிடைச்சிது. சட்டம், கான்ஸ்டிடியூஷன் என்ற சுவர் இல்லாத வீட்டில் சுதந்திரம் என்ற காற்றை நீங்கள் சுவாசிக்க முடியாது. அது அராஜகமாக, அனார்கியாக மாறிடும். சுதந்திரம் நம்மை காப்பாற்றினது. ஆனால் குடியரசு தான் அந்த சுதந்திரத்தை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. It is what sustaining it. So logically speaking, Republic Day completes Independence Day. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டெடுத்தார், Exodus ஈவெண்ட். அது அவர்களுடைய இண்டிபெண்டன்ஸ் டே. ஆனால் தேவன் அவங்கள சும்மா அப்படியே விட்டுடலை. அவங்களை நேராக சீனாய் மலை, மவுண்ட் சைனாய்க்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே தான் தேவன் இஸ்ரவேலோடு ஒரு உடன்படிக்கை, எ கவனன்ட் பண்ணிக்கிட்டார். நீ என் ஜனமாயிருப்பாய், நான் உன் தேவனாக இருப்பேன்னு சட்டங்களை, தோராவை கொடுக்கிறாரு. எப்போ அவங்க அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அப்போதான் அவங்க ஒரு கூட்டம், எ க்ரௌட் என்ற நிலையிலிருந்து ஒரு தேசம், எ நேஷனாக மாறினாங்க. அதே மாதிரி தான் ஜனவரி 26 1950 என்பது இந்தியாவின் சைனாய் மொமெண்ட். அன்றுதான் இந்தியா தன்னைத்தானே ஒரு சட்டத்திற்கு உட்படுத்தி கொண்டு ஒரு முழுமையான தேசமானது. சுதந்திரம் நம்மை வெளியே கொண்டு வந்தது, குடியரசு நம்மை உள்ளே நிலைநிறுத்தியது. இப்போ முக்கியமான கேள்வி, நீங்கள் சொல்கிறீங்களே எனக்கு பரலோகம் முக்கியம், சுவிசேஷம் முக்கியம்னு. அந்த சுவிசேஷத்தை இந்த நாட்டில் சுதந்திரமாக பிரசங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை தர்றது எது? நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கிற Article 25. அது மட்டும் இல்லை, ஒரு வரலாற்று உண்மையை சொல்கிறேன். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின நிர்ணய சபையின் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி துணைத் தலைவராக இருந்தவர் யார் தெரியுமா? HC Mukherjee, Harendra Kumar Mukherjee.
அவர் ஒரு பெங்காலி கிறிஸ்தவர். இந்த தேசத்தோட சட்டத்தை எழுதினதுல நம்ம விசுவாச குடும்பத்திற்கும் பங்கு இருக்கு. நாம் இந்த வீட்டின் அந்நியர்கள் இல்லை, நாம் இந்த வீட்டின் பங்காளிகள். இதை மறந்துட்டு நாம் பரலோகவாசின்னு சொல்றது நம்ம விசுவாச முன்னோர்களின் உழைப்பை அவமதிக்கிற மாதிரி தான். எரேமியா 29:7 தேவன் என்ன சொல்றாரு? நான் உங்களை சிறைபிடித்து போக பண்ணின பட்டணத்தின் சமாதானத்தை தேடி அதற்காக கர்த்தரை விண்ணப்பம் பண்ணுங்கள். அதற்கு சமாதானமாய் இருக்கையில் உங்களுக்கும் சமாதானமாய் இருக்கும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போன ஒரு தேசமான பாபிலோனுக்கே ஜெபம் பண்ணணும்னா சொந்த இந்தியாவுக்கு நம்ம எவ்வளவு உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். பரலோக குடியுரிமை என்பது பூமிக்குரிய பொறுப்புகளிலிருந்து ஓடி ஒளியறதுக்கான எக்ஸிட் பாஸ் கிடையாது. அது இந்த பூமியில் இன்னும் அதிக பொறுப்போடு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக வாழ்றதற்கான அழைப்பு. இந்த குடியரசு தினத்தில் நம்ம தேசத்திற்காகவும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அற்புதமான அரசியலமைப்பு சட்டத்திற்காகவும் நன்றி சொல்லி ஜெபிப்போம். சட்டம் காக்கப்பட்டால்தான் சபை காக்கப்படும். Happy Republic Day. God bless India.